ஒரு ஸ்கிரிப்ட்னு வேண்டி ஒரு நல்ல மலையாளத்துல இருந்து ஒரு நல்ல director. But last year one of the biggest hits here அவர் இந்த director, so I won't tell you who.
இது ஒரு தரமான அப்டேட் தாங்க சொல்லணும். Chiyan Vikram அவர்கள் ரீசெண்டாக பார்த்தாங்கன்னா கொல்லம் பகுதியில் ஆர்கே வெட்டிங் மால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை திறப்பு விழாக்கு போயிருக்காரு. இவர் வர்றாருன்ட்டு நிறைய ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருந்தாங்க போல இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இவர் வந்த இன்னைக்கு சரியான கிரௌடங்க கூடிருச்சுங்க. கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாம் அதிகம் பண்ணி இன்னைக்கு பயங்கரமான ரவுஸ் ஆயிருக்கு. இந்த கடை திறப்பு விழாக்காக Chiyan Vikram நேத்தே பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் போயிட்டாரு. ஃபிளைட்லேயே இவங்க ரசிகர்கள்லாம் சும்மா விடுவாங்களா, அங்கேயே நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு சும்மா மாசா என்ட்ரி கொடுத்துருக்காரு. சொல்ல போனா நேத்து அவர் போட்டு வந்த காஸ்டியூமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு தாங்க சொல்லணும். பிங்க் கலர் ஷேட்ல பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு கிளாஸ் எல்லாம் விட்டு பியர்டெல்லாம் வச்சு ஆள் பார்க்கறதுக்கு செம்மையா இருந்தாரு. போன அவர் திருவனந்தபுரத்தில் போட்டிங் எல்லாம் போயிட்டு அங்கே அவர் ஃபோட்டோ ஷூட் எல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோ ஷூட் எல்லாம் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படி இருக்காருன்னு நீங்களே சொல்லுங்க. இவருக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆச்சு அப்படின்னு சொன்னா யாராவது நம்ப முடியுமா? ஆள் ஃபிட்னஸ் எல்லாம் பாருங்க, வேற லெவல்ல வச்சிருக்காரு. நேற்று ஃபோட்டோ ஷூட் எல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கே வெட்டிங் மாலோட ஓப்பனிங்க்கு போயிருக்காருங்க. கேரளால தான் ட்ரெஸ்ஸிங்ல விதவிதமா போடுவாங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வித்தியாசமான காஸ்டியூம்ல போயிருக்காருங்க. பொதுவாக இந்த கோட்டுக்குள்ள ஷர்ட் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த ஷர்ட் எல்லாம் இல்லாம இவரும் ஒரு டிஃப்ரெண்டான ட்ரெண்டியான ஒரு காஸ்டியூம்ல போயிருக்காரு. இந்த போட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்கு, இதுல இவர் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கடை திறப்பு விழாவெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு Interview நடந்திருக்குங்க. இந்த Interview ல பாத்தீங்கன்னா இவர் இடத்துல நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்வியில ஒன்று பாத்தீங்கன்னா நீங்க மலையாள ஃபிலிம் எல்லாம் எப்போ நடிப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மலையாள ஃபிலிம் தானுங்க, ஆல்ரெடி கதையெல்லாம் கேட்டாச்சுங்க, டிஸ்கஷனில் தான் இருக்குது. அந்த டைரக்டர் யார் அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு அந்த டைரக்டரை பற்றி சொல்ல முடியாதுங்க. ஆனால் போன வருஷம் மலையாள சினிமாவில் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்தது இவர் தான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. யாரா இருக்கும் அப்படின்னு கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நிறைய படம் வந்தாலும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர்னு கேட்டிங்கன்னா Manjumeel boys தானே. ஒருவேளை அவராக தான் இருக்குமோன்னு சொல்லிட்டு இப்போ லிங்க் பண்ணி நிறைய விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் கண்டிப்பாக Chiyan ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ka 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 Po சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.